சார்.
என்ன?
உங்க வீட்டு குழந்தை கண் முழிச்சாச்சு, வந்து பார்க்கலாம்.
கண் முழிச்சிட்டாளா பாப்பா? கண் முழிச்சிட்டாளா?
ஆமா சார், போய் பாருங்க.
ஊரார் ஒதுக்கி வச்ச ஓவியம்.
நீ எத்தனை நாள் தாண்டா அங்கே நான் இருக்கணும்? என்ன இன்னும் ரெண்டே ரெண்டு நாள் தானே, கொஞ்சம் பொறுத்துக்கணே. டேய், வீட்டெல்லாம் வேலை இருந்தாலும் கிடக்கும்லடா. அதெல்லாம் ஒண்ணு இல்லைண்ணே, அவன் தருண் எல்லாத்தையும் பாத்துக்கிட்டானே. டேய், என் பிள்ளைய பார்க்கணும் போல இருக்குடா. அவளை தூக்காம எனக்கு என்னமோ இருக்குடா. அவளை மட்டுமாவது தூக்கிட்டு வாடா. இல்லண்ணே, இங்க கொண்டு வந்தா இன்ஃபெக்ஷன் ஆயிரும். அது மட்டும் இல்ல, உனக்குள்ளது பரவும்னு சொன்னாங்க, அதானே தூக்கிட்டு வரல. ஓ அப்படியா? அப்போ வேண்டாம். என்னமோ தெரியலடா, யாருமே என்ன பார்க்க வந்த மாதிரியே எனக்கு தெரியல. ஆனா நீ எல்லாரும் வந்தாங்கன்னு சொல்ற. இப்பதானே எல்லாரும் உன்னை பார்த்துட்டு போனாங்க, நீ அசந்து தூங்கிட்டு இருந்த. அம்மா அழுதுட்டே இருந்தாங்களாடா. பின்ன அழாம இருப்பாங்களா? உன்னை பார்த்துட்டு அப்புறம் நீ நல்லா ஆயிட்டேன்னு சொன்னா சந்தோஷமா தானே போறாங்க. அப்புறம் அப்பாவும் அம்மாவும் பேசிட்டாங்களா? ஒன்னா தானே வந்தாங்க. அதான் அம்மா பத்தி தெரியல உனக்கு. எனக்கு தலை குனிய வச்சுட்டாடா. அதான் சத்தம் போட்டிருக்கலானே, இனி கேட்க மாட்டான். நாமளே அந்த வீட்டுக்கு அடைக்கலமா போனவங்க அங்க போய் சொத்தை கேட்டிருக்காடா. நம்மளுக்கு என்னடா குறை வச்சோம்? அசிங்க முடிச்சாலும் அடுத்தவங்க சொத்தை கேட்டிருக்கா. அவ எங்கன்னு கேட்டா காதாமரி பார்த்த வேலையா இருக்கும். அந்த டெஸ்ட் பத்தின விவரத்தை வேற யார்ட்டையும் சொல்லலையே. அதெல்லாம் வெளியில சொல்லக்கூடிய விஷயமானே. நம்ம 5 பேருக்கு மட்டும் தான் தெரியும், அது யாருக்கும் தெரியாதே. அக்கா மாதிரி இது வரைக்கும் வெளியில சொல்லல, அதனால இனி சொல்ல மாட்டாங்க. இப்போ நமக்கு மட்டும் தான் தெரியும். இல்லனே, வீட்டுல ஆனந்தி ஆதிரா அழுகுறானே, தருணுக்கு கூட விஷயம் தெரியாதுண்ணே. இல்ல இல்ல, யாருக்குமே விஷயம் தெரியாதுண்ணே. உயிரே போனாலும் சொல்லிடக்கூடாடா. டேய், தேன்மொழி எவனாவது வந்து மிரட்டதான் செய்வான். இங்க பாரு, அவ பேர்ல முழுசா மாறிட்டு. இங்க பாரு, எப்படியாவது அவளுக்கு பாதுகாப்பு கொடுத்தேன். சரிங்கண்ணே, நான் பாத்துக்கிறேனே. அது மட்டும் இல்ல, கூட ஜெயராஜ் இருக்கான், அதனால பயம் இல்லைண்ணே. இங்க பாரு, அவகிட்ட இருந்து இனி யாருக்கும் மாறக்கூடாது தெரியும்ல. மாறாதுண்ணே, அவ பேர்ல கடைசி வரைக்கும் இருக்கும்னு. அவ பேர்ல மட்டும் தானே இருக்க முடியும். வேற அரசியல் கைக்கெல்லாம் போச்சுன்னா போச்சுடா. அந்த டெஸ்ட் அதுக்கப்புறம் டெஸ்டே கிடையாது. இங்க பாரு, எப்படியாவது காப்பாத்திடுறா. அண்ணே, உசுரை கொடுத்தாது நான் காப்பாத்துவேனே. அவ உசுருக்கு எதுவும் ஆகாதுண்ணே. சரிடா. அண்ணே, இன்னொரு ஒன்று விஷயம் சொல்லணும்னே. என்னடா? அன்னைக்கு ஜெயராஜ் போட்டதில் பார்த்தாங்களே. ஆமா, அது அதுக்கெல்லாம் இல்லைண்ணே. அவர் கொண்டு போன எவிடன்ஸுக்காகலாம் இல்ல. என்னடா சொல்ற? ஆமாண்ணே, ஜெயராஜ் நம்ம கிட்ட எல்லாரும் இருக்காங்கன்னு மறைச்சிருக்காரு. அப்படின்னா அந்த ட்ரஸ்ட்ல நாமினேஷனா யார் இருக்காங்கன்னு கேட்டிருக்காங்க. இவர் சொல்ல மாட்டேன்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்ல, இப்போ தேன்மொழி கூட இருக்கிறது ஜெயராஜ் தாங்கனால அன்னைக்கு அம்மா அவரை தான் நாமினேஷனை போட்டுக்கணும் தான் அவரை போட்டு தள்ளுக்கு பிளான போட்டிருக்கானுங்க. என்னடா சொல்லிட்டு இருக்க?
நீ என்னடா சொல்லிட்டு இருக்க? ஜெயராஜுக்கு முன்னுக்கூட்டியே தெரிஞ்சுக்கிட்டேன். அவர் வீட்டுல நுழையும் போதே சில எவிடன்ஸை பார்த்திருக்காரு. தேன்மொழிக்கு ஆபத்துன்னு தெரிஞ்சுக்கிட்டு தான் இவன் அங்க இருந்த ஆபத்துன்னு வெளியில ஓடி வந்திருக்காரு. ஜெயராஜ் வீட்டுக்குள்ள இருந்தா கதவு எப்பவும் திறந்தா கிடக்குமா? ஜெயராஜ் வீட்டுல இல்லைன்னா இவருக்கு 2 டோர் உண்டா, ரெண்டாவது டோரை மாட்டிட்டு உள்ள போயிருவானாம். அப்போ சேஃப்டியா உள்ள இருப்பான்னு சொல்லிட்டு தான் இவர் வீட்டுக்கு பாதி தூரம் வந்துட்டு வெளியில ஓடி இருக்காரு. அடிச்சு கேட்டிருக்கானே நாமினேஷன்ல யார் இருக்கானே. அரசியல் புள்ளிதான், ஆனா அவங்களுக்கான ஆதாரத்துக்காக இல்ல, இந்த ட்ரஸ்ட்டுக்காக தான். எப்படியும் தேன்மொழி இப்போதைக்கு எதுவும் பண்ண முடியாதுன்னு நாமினேஷன்ல இருக்க ஆளை தூக்கிட்டா ஈஸியா வேலை முடியும்னு நினைக்கிறாங்க. எனக்கு என்னமோ காதம்பரி மாதிரி தானே தோணுதே. வெளிநாட்டுல ஏதாவது பிசினஸ் தொடங்குறதுக்காக தான் இந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கான்னு நினைக்கிறேன். அந்த ட்ரஸ்ட் பேரை வச்சு ஏகப்பட்ட பிசினஸ் தொடங்குறதுக்கு தான் இந்த வேலையெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கா. அன்னக்கிளி அம்மா என்ன பண்ண போறாங்கன்னு தெரியல. ஆயிரம் குழப்பம். அன்னக்கிளி அம்மாவும் என்ன செய்யும் தெரியாம தான் மொழி பிதுங்கி அலைஞ்சிட்டு இருக்காங்க. அன்னைக்கு ஜெயராஜ் வாயே திறக்கல. ஆனாலும் ஜெயராஜ் விட மாட்டாங்க, போட்டு தள்ளிடுவானுங்க தான் எனக்கு தோணுதே. டேய், அப்பெல்லாம் எதுவும் ஆகக்கூடாடா. அவரை போட்டு தள்ளிட்டானுங்க. அடுத்த நாமினேஷன்ல இருக்கிறது நீ தானே தெரிஞ்சிடும். அன்னைக்கு நமக்கு எவ்வளவு சொன்னாங்க, தேன்மொழி தென்னரசு கூட போய் இருன்னு கேட்க மாட்டேங்கிறானடா. அதான் ஏன்னு டேய், இப்போ இவங்களுக்கு தேவை நாமினேஷன்ல யார் இருக்கான்னு தான். தென்னரசு யாருன்னு உனக்கு தெரியும், அவங்ககிட்ட எவ்வளவு மோத முடியாது. நான் தான் ஜெயராஜ் கூட தேன்மொழி இருக்க வச்சேன். ஆமாண்ணே, ஏன்னா ஜெயராஜுக்கு பேக்ரவுண்ட் எதுவுமே கிடையாது, அவருக்கு குடும்பம் குட்டின்னு எதுவுமே கிடையாது. அதனால அவர் சொத்துக்கு எதுவும் ஆசைப்படல, அதனால நம்ம அதை சேர்த்தோம். எனக்கும் முதலே தெரியும்டா ஜெயராஜ் எப்படி தூக்கி வானுங்கன்னு. ஜெயராஜ் உறுதியா இருக்காரு என்னால காப்பாற்ற முடியும்னு. ஆனா தேன்மொழி தான் கேட்க மாட்டேங்கிறா. அவளாலையும் முடியாதுலானே, அவங்க ரொம்ப க்ளோஸா இருக்காங்க. இந்த நேரம் பார்த்து டே க்ளோஸா இருக்கிறது எனக்கு தெரியும்டா, ஆனா அதை விட ஒரு உயிர் முக்கியம்டா. இது தேன்மொழிக்கு தெரியுமா தெரியாதா? தெரியாது. தெரிஞ்சா நிச்சயமா தேன்மொழி தான் கூட ஜெயராஜ வைக்க மாட்டா. தென்னரசு எல்லாத்திலையும் வல்லவன், அவனால நிச்சயமா தேன்மொழி காப்பாற்ற முடியும். அவன் வல்லவனுக்கு வல்லவன், புத்திசாலிக்கு புத்திசாலி. இன்னொன்னு ஊர் உலகத்துக்கு தென்னரசு அன்னக்கிளி அம்மா புள்ளன்னு தெரியாது, தெரியாமலே வளர்த்துட்டாங்க. அதுக்கு காரணம் இருக்கு. பின்னாடி எதுக்காவது உதவுன்னா அவனை தான் புள்ளன்னு சொல்லவே இல்லையா. அதனால கண்டிப்பா இந்த டெஸ்ட்ல அவனுக்கு பங்கு இருக்குன்னு யாருக்கும் தெரியாது. அதனால அவனை எதுவும் பண்ண முடியாது. அவன் பாதுகாப்புல தேன்மொழி இருந்தானா பிரச்சனையே இல்ல. நாமளும் கொஞ்சம் நம்ம வேலையை பார்க்கலாம். ஆனா தேன்மொழி ஏத்துக்க மாட்டேங்கிறாள. பேசாம அவட்ட விஷயத்த சொன்னா என்ன? அவன் சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்கடா. அவளுக்கே இன்னும் நாமினேஷன்ல யார் இருக்காங்கன்னு தெரியாது. தெரியாதா? டேய், இந்த ட்ரஸ்ட் யாரு பேர்ல இருக்குங்கிறது முக்கியம் இல்ல, நாமினேஷன்ல யார் இருக்காங்க தான்டா முக்கியம். இந்த நாமினேஷன்ல இருக்கிறவங்க பிரச்சனை பண்ணா அந்த ட்ரஸ்ட் ரெண்டா மாறும். என்னன்னு சொல்ற? டேய், இது பார்ட்னர்ஷிப் மாதிரிடா. இப்போ என் பேர்ல தானே இருக்கு. இப்போ நான் போய் தேன்மொழி கிட்ட பிரச்சனை பண்ணி நான் தான் இதை பாப்பேன்னு சொல்லி நான் பிரச்சனை பண்ணானா எனக்கு பாதி வந்துரும்டா. ட்ரஸ்ட் ரெண்டா உடஞ்சிரும். அப்புறம் என்ன, அது ட்ரஸ்டே கிடையாது, சொத்தா மாறிடும். ஒண்ணு கவர்மெண்ட் எடுத்துக்கோ, இல்லைன்னா எப்படியாவது போயிரும்டா. என்ன இவ்வளவு சிக்கல் இருக்குது? என் பேர்ல இருக்கிறது யாருக்கும் சத்தியமா தெரியக்கூடாதுடா. நான் உறுதியா இருப்பேன்னு சொல்லி தாண்டா அம்மா என் பேர்ல மாத்துனாங்க. தேன்மொழிக்கு இது தெரியாதுல்ல? தெரியாது. ஆனா ஆனா இந்த ட்ரஸ்ட் முன்னாடி அவ பேர்ல தான் இருக்குன்னு யாருக்கோ தெரிஞ்சிருக்கடா. என்ன சொல்ற? ஆமாடா, அவளுக்கு முன்னாடியே தான் பேர்ல அந்த ட்ரஸ்ட் இருக்குன்னு தெரிஞ்சிருக்கு. அதுக்கப்புறம் அவ கிஷோர் விட்டு வெளியில வந்ததுனால அந்த பிள்ளைமா எல்லாத்தையும் மாத்திருப்பாங்கன்னு நினைச்சிருந்திருக்கா. இன்னொன்னு தனக்கு அது தகுதியும் இல்லைன்னு அவ அதுல இருந்து ஒதுங்கியிருக்கா. ஆனா அவ படிக்கிற இடத்துல அவ போற இடத்துல அவளுக்கு ஆபத்து வந்துகிட்டே இருந்திருக்கு. அவளுக்கு எதுக்குன்னு தெரியாம இருந்திருக்கு. அவ நம்ம மாப்பிள்ளையும் கிஷோர் தான் இந்த வேலை எல்லாம் பண்ணுதாங்கன்னு நினைச்சிருக்கா.
நம்ம வீட்டு மாப்பிள்ளையும் கிஷோர் தான் இந்த வெள்ளம் பண்ணுதாங்கன்னு அவ பெருசா எடுத்துக்காம இருந்திருக்கா. அதுக்கப்புறம் ஏதோ ஒரு இடத்துல வில்லங்கத்துல மாட்டிருக்கா. பூனால. பூனாலையா? ஆமாடா. அப்பதான் ஜெயராஜ் தற்செயலா போய் காப்பாத்திருக்காரு. எனக்கு அப்பெல்லாம் தெரியாது அவ பேர்லாம் இருக்குன்னு. ஒரு விபச்சார கும்பல் விரட்டினதா இவ சொன்னா. என்னன்னு சொல்ற? இவள ஒரு மோசமான இடத்துல தள்ளிட்டா ட்ரஸ்ட் அவ பேர்ல இருக்காதுன்னு யாரோ கணிச்சு பண்ணிருக்காங்கடா. இவ்வளவு கணிப்புக்கு பின்னாடி யார் இருக்கான்னு தெரியலடா. நான் நல்ல சிவனை தான் சந்தேகப்பட்டேன். நான் நல்ல சிவனை தான் மிரட்டி கேட்டேன். நல்ல சிவன் ஒத்த வார்த்தை சொன்னான். எனக்கு அன்னக்கிளி மேலதான் ஆசை இருந்தது. அவளை பழி வாங்கணும்னு நினைச்சேன், அவளுக்கு மேல வரணும்னு நினைச்சேன். அவ சொத்து மேலே அவ ட்ரஸ்ட் மேலே எனக்கு ஆசையே கிடையாது. நான் சொத்து சம்பாத்தியம் பண்ணா எந்த வழியிலையும் பண்ணுவேன். அன்னக்கிட்ட இருந்து வாங்கணும் எனக்கு அவசியம் இல்ல. சொல்ல போனா அவகிட்ட இருக்க 1 கோடி சொத்துக்கு நான் தான் வழிவகுத்து கொடுத்தேன்னு என்கிட்ட வாக்குமூலம் கொடுத்தான்டா. 1 கோடினா? டேய், 15 வருஷத்துக்கு முன்னாடியே 1 கோடி. அந்த தமிழ கலவர் இல்லகத்துல மாட்டினாங்களே. ஆமா, அதுக்கு கையெழுத்து போட்டு கொடுத்ததே நல்ல சொன்னான்டா. சரி எடுத்துட்டு போட்டுன்னு சொல்லி கொடுத்துருக்கான். நல்ல சிவனா? ஆமாடா. அதுல அன்னக்கிளியம்மாவும் உணர்ந்ததா. ட்ரஸ்ட்டுக்கு கொஞ்சம் பணம் தேவைப்பட்டிருக்கு. கவர்மெண்ட்டுக்கு பெட்டிஷன் மேல பெட்டிஷன் போட்டிருக்காங்க அன்னக்கிளியம்மா. ஆனா யாரும் எந்த ஸ்டெப்பும் எடுக்கல. வேற பிள்ளைங்களை காப்பாத்துறதுக்கு வேற வழி தெரியாம நல்ல சிவன் கூட கூட்டு சேர்ந்துட்டாங்க. ஆனா நல்ல சிவன் பகடக்காயா பயன்படுத்துறது நம்ம தமிழக்கால. என்னன்னு சொல்ற? டேய், இதெல்லாம் என்ன கண்டுபிடிச்சு சொன்னதே ஜெயராஜ் தான்டா. அப்ப ட்ரஸ்ட் நம்ம தமிழக்கா பேர்ல தான் இருக்குன்னு நினைச்சு தமிழக்கா பேரை கரப்படுத்துறதுக்கு நம்ம தினேச மாமா இருக்கும் போதே புருஷங்க இடத்துல தினேச மாமா இல்லாம வேற ஒரு பேர் இருந்திருக்கடா. அதை ஆமோதிக்கிறேன்னு சொல்லி தமிழக்காவும் கையெழுத்து போட்டிருக்காங்க. ஆனா இந்த கோல்மால் எப்படி இருந்துச்சு தெரியாது. ஆனா அது இன்ன வரைக்கும் தினேஷ் மாமாவுக்கு தெரியாது. தெரிஞ்சிச்சுன்னா பெரிய பிரச்சனை ஆயிரும். தினேஷ் மாமா ஏத்துக்கவே மாட்டாரே. இல்ல இப்ப திருப்ப திருப்பி இருக்கனால எனக்கு பயம் இல்ல, எடுத்து சொல்லி புரிய வச்சிருவானுங்க. சரிண்ணே, அப்ப இதெல்லாம் பண்றது யார் தானே தெரியலடா. இப்போ அதேதான் தேன்மொழி மேலேயே விழுது. தமிழக்காவை எவ்வளவோ கரப்படுத்த நினைச்சிருக்காங்க. அது எல்லாத்தையும் தவிடுபடி ஆக்குனது அன்னக்கிளி அம்மா. தமிழக்காவை கரப்படுத்த நினைச்சதுக்கு காரணம் ஒருவேளை அன்னக்கிளி அம்மா அந்த ட்ரெஸ்ஸை தமிழ் பேர்ல மாத்திட்டாங்களோன்னு தான். அதனாலதான் அன்னக்கிளி அம்மா இது வரைக்கும் அந்த ட்ரெஸ்ஸை யார் பேர்லயும் எழுதாமே இருந்திருக்காங்க. அப்புறம் கிசரை விட்டு தேன்மொழி தனியா பிரிஞ்சு பல அவமானங்களையும் அசிங்கங்களையும் பட்டதுக்கு அப்புறமும் தனியால நின்னு போராடுனா. அவ குணத்தை பார்க்கல, அவ போராடின விதத்தை தான் பார்த்திருக்காங்க. இங்க யார்ட நல்ல குணத்தோட இருக்கா? அங்க குணத்தை பார்க்கலாமா? அவ தன்னம்பிக்கை தான் பார்த்தாங்க. எத்தனை பேர் அசிங்கப்படுத்தினாலும், எத்தனை பேர் கரப்படுத்தினாலும், எத்தனை பேர் அவ பின்னாடி தான் கெட்டிக்கிட்டேன்னு சொல்லி வலிஞ்சுக்கிட்டு போய் நின்னாலும் எதுக்கும் அசராம தனியா நின்னு படிச்சு போராடுனா. தேன்மொழி கிட்ட ஒரு குணம், அவ என்ன நினைக்காலும் அதை கண்டிப்பா செஞ்சு முடிப்பா. வேண்டான்னா திரும்பி பார்க்க மாட்டா. வேணும்னா எந்த எல்லைக்கும் போய் அடைஞ்சிட்டு வந்துருவா. அப்படி ஒரு கேரக்டர் உள்ளவதான் இந்த தேன்மொழி. அவளுக்கு டாக்டர் ஆனுங்க தான் ஒரே குறிக்கோள். அதனாலதான் காதல் இல்லாட்டாலும் கிஷோர கல்யாணம் பண்ணிக்கிட்டா. காதலிச்ச மாதிரி அவ ஏன் டாக்டர் ஆகணும், எந்த வழியிலாவது டாக்டர் ஆகணும். டாக்டர் ஆயிட்டா. அதுக்கு அவ பயன்படுத்தின குறுக்கு புத்தி என்னென்ன ஏராளம். இங்க வேற யாரும் போராடுற குணத்தோட இல்ல. இங்க பாரு, இந்த போராட்டம் தான் ஒருத்தனை ஜெயிக்க வைக்கும். அது அவகிட்ட நிறையவே இருந்தது. எத்தனையோ பேர் அவளை ஏளனமா பேசி பார்த்தாங்க. எதுக்கும் அவசரம் இல்லையே, படிப்பை விடவே இல்லையே, படிப்புல இருந்து கவனத்தை அவ குறைக்கவே இல்லை, படிச்சா. ஆனா நீ சொன்ன மாதிரி அவ குணத்துல விசேஷம்லாம் கிடையாது. ஆனா கொடுத்த வேலையை கச்சிதமா முடிக்கா. அப்படிதானே? கொடுத்த வேலையை கச்சிதமா முடிப்பாடா. ஓ, ஒருவேளை இதுல இருந்து அவ பின்வாங்க மாட்டாளே. சத்தியமா பின்வாங்க மாட்டா. சபதம் எடுத்திருக்கால, இனி அந்த சபதத்தை எப்படி முடிப்பான்னு மட்டும் பாருடா. திரிய ஏத்துனது என்ன கிளியம்மா தானே? என்னடா சொல்ற? ஆமாடா, திரிய ஏத்தி விட்டுருக்காங்க. இனி அணைக்க விட மாட்டா. இனி கடைசி வரைக்கும் கொண்டு போவா.
உறுதியா நம்பலாம். அவ கோணம் அப்படி, அவளுக்குள்ள இருக்கிற புத்தி அப்படி. நான் கூட நினைச்சேனே, எவ்வளவு பிரச்சனை அது, அன்னக்கிளி அம்மா எப்பவுமே தேன்மொழி பக்கம் இருக்காங்களே நினைச்சேன். என்ன மீனாக்காவோட மனே தைரியமான இந்த உலகத்துல இருக்க போறாங்க, செத்தாலும் சாவாங்களே தவிர அது யாருக்கும் கொடுக்க மாட்டாங்களே. இல்லடா, அதுலயும் ஒரு இருக்குது. என்னன்னு செம்பொலி அக்காவா இருக்கட்டும், தமிழ் அக்காவா இருக்கட்டும், மீனாக்கா இருக்கட்டும், மீனா குட்டி அக்கா இருக்கட்டும், இவங்க உசுரே போனாலும் டெஸ்ட்டை யாருக்கும் கொடுக்க மாட்டாங்கதான். ஆனா பேக்ரவுண்டே புரியலங்க. டேய், மீனாக்காக்கு 3 பொண்ணு, சரி கட்டிருக்க மாப்பிள்ளை மாதிரி என்ன லட்சணமா இருக்கானுங்க. டெஸ்ட் தான் மாமியார் மேல இருக்குன்னு சொன்னா இந்த அசோக்கு இவனெல்லாம் விட்டு வைப்பானா இப்படி? கோர்ட்டு கேஸ் நம்மள அலைய வைப்பானுங்கடா. கோர்ட்டுக்கு போச்சுன்னா என்ன ஆகும்? இத்தனை லட்சம் கோடி டெஸ்ட் எப்படி உங்களுக்கு வந்ததுன்னு கேள்விக்கு மேல கேள்வி வரும். ஓகே, தமிழ் அக்காவுக்கு 2 பசங்க இருக்காங்க. அவங்களுக்கு வரப்போற மருமகா எப்படி இருப்பான்னு யாருக்கு தெரியும்? ஓகே, புரிஞ்சு போச்சு புரிஞ்சு போச்சு. அவ செம்பொலி அக்காவுக்கு அதான் பிரச்சனை. ஓ, ஃபேமிலி இருக்கனால தான் அவங்களுக்கு எழுதி கேள்வியா? அப்படி சொல்லல, பின்னாடி வர சந்ததியா அம்மா நம்பல. ஒருவேளை தேன்மொழிக்கு பின்னாடி சந்ததி வந்துட்டுனா அவ அதுக்காக அந்த பிள்ளை தூக்கி என்கிட்ட கொடுத்தா என்ன நீ சொல்ற? அவ விவகாரத்து வாங்கின அன்னைக்கு தான் அம்மா எல்லா ரகசியத்தையும் அவகிட்ட போட்டு உடைச்சிருக்காங்க. அப்ப அன்னைக்கு அவளுக்கு தெரியுமா? ஆ தெரியும். அதுக்கப்புறம் தான் ரொம்ப குழம்பிருக்கா, என்ன பண்ணணும் ஏது பண்ணணும் தெரியாம அதுக்கப்புறம் தான் தவிச்சிருக்கா. அப்புறம் அவளுக்கு கிடைச்ச ஐடியா தான் இது. அது அம்மாக்கே தெரியும்டா. தனக்கு வாரிசுங்கிறது ஒண்ணு இருக்கக்கூடாதுன்னு தான்டா அவ என்கிட்ட தூக்கி கொடுத்தா. அப்போ உனக்கு வாரிசா இருந்தானே என் ரத்தம் இல்லைல்ல. ஒருவேளை ஓ ரத்தத்துல வந்துனா அதான் சொன்னேன்லடா, பல லட்சம் உசுறு வாழணும்னா என் உசுறு வராம தானே இருக்கணும். அது சரி, ஆதராக்கு இருக்க பிரச்சனை அவளுக்கு தெரியுமா தெரியாதா? கடவுள் கரெக்டா தான் எல்லாம் பண்ணுதாரு பத்தியா? அவளுக்கு தெரியாதுடா. தெரியாதா? நீ சொல்லவே இல்லையா? சாகுற வரைக்கும் சொல்ல மாட்டேன்டா. கடவுள் எது செஞ்சாலும் சரியா பண்ணுதாரு பத்தியா? இன்னைக்கு பல லட்சம் குழந்தைக்கு நான் அப்பா. ஆனா மனசு வலிக்கலையானே. ஆதிராக்கு அப்படி ஒரு பிரச்சனை இருக்கும்போது கடவுள் என்ன பல லட்சம் குழந்தைக்கு அப்பா ஆக்கியிருக்காரு. சுமாருடா. நீ பண்ண தியாகம் தெரியாம ஆதிரா வேற அவங்க அம்மா கூட சேர்ந்துக்கிட்டு அவளுக்கு அந்த பிரச்சனை வரதுக்கு காரணமா அம்மா தான்டா. சரி, ஆனா இப்ப அங்கதானே போய் சேர்ந்துட்டு இருக்கா. எல்லாம் என் தலை எழுத்துடா. சரிண்ணே, எதனால ஆதிராக்கு அந்த பிரச்சனை? பயம், அளவுக்கு அதிகமான பயம். பயந்து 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 அவ அந்த நிலைமைக்கு ஆயிருக்கடா. ஆனாலும் கடவுள் எங்களை கைவிடல பாருடா. கேசர் அவன் குழந்தை தூக்கி கொடுத்தான். இப்ப பல லட்சம் குழந்தைக்கு நான் தகப்பேன். கடவுள் என்ன கைவிடல பாரு. இது ஏன் நீ ஆதிரா கிட்ட சொல்ல மாட்டேங்கிற? அவ ஒன்னும் தப்பா நினைச்சிட்டு இருக்க கூடாதுல்ல. சே சே, அவளுக்கு எந்த குற்றம் வச்சு வரக்கூடாது. நான் ஆம்பளை இல்லைன்னு நினைச்சிட்டு போட்டோம். இல்லைன்னு என்னோட தேன்மொழியை நீ எப்படி இவ்வளவு உதவி நம்புற? ஏ, இவன் ஜெயராஜ் கூட ட்ரெயின்ல வந்துட்டு இருக்கும்போதே நிறைய விஷயங்களை பேசியிருக்கா. என்ன, இனி என் வயித்துல ஒரு குழந்தை கூட நான் சுமக்க மாட்டேன்னு. ஏன்? பெத்த புள்ளைய கூட தாய்ப்பால் கூட கொடுக்காம நான் செஞ்ச பாவத்துக்கு இன்னொரு குழந்தை சுமக்கிற பாக்கியமும் தகுதியும் எனக்கு இல்லைன்னு அவ ரொம்ப உறுதியா சொல்லியிருக்காடா. அதையும் மீறி அவளுக்கு ஒரு ஆசை வந்து குழந்தை பெத்துக்கிட்டானா? அவ ரொம்ப புத்திசாலிடா. அவ அதுக்கான வேலையும் பண்ணிச்சிட்டா. ஆனா என்னன்னு சொல்ற? ஆமாடா, அவ ரொம்ப தெளிவா இருந்திருக்காடா. அதனால தான்டா அன்னைக்கு அம்மா அவ்வளவு உறுதியா தூக்கி கையில கொடுத்தாங்க.
என்ன சொல்ற? ஆமாடா, அது அன்னக்கிளி அம்மாட்ட செய்ய போறேன்னு சொல்லிட்டு தான் போய் செஞ்சிருக்கா. அதுக்கு அன்னக்கிளி அம்மாவும் சம்மதிச்சிருக்காங்க. ஒரு பொண்ணு எப்படியாட்டும் பண்ணுவா? அதான் தேன்மொழி புத்தி. நான் தான் சொல்றேனே, அவ ஒரு விஷயத்துல பிடிவாதம் பிடிச்சா உறுதியா இருப்பாடா. ஆனா அப்போ இனி அவளுக்கு ஆபத்து வருமே. என்ன பண்ணணும்னு தெரியலடா, எப்படி பாதுகாக்க போறோம்னு தெரியல. ஆனா சத்தியமா நீ தான் இருக்கன்னு யாருக்கும் தெரிய வேண்டான்னு. இங்க பாரு, நம்ம வீட்டுல யாருக்கும் தெரியக்கூடாது. குறிப்பா ஆதிராவுக்கு தெரியவே கூடாது. ஆதிரா மேல எனக்கு நம்பிக்கை இல்லாம இல்ல, அவ சேர்ந்திருக்க இடம் அப்படி. அந்த காதம்பரி இன்னுமே கண்டுபிடிக்காம இருக்கா? காதம்பரிக்கு எல்லா உண்மையும் தெரியுமா தெரியாதான்னு கண்டுபிடிக்கிறதுக்கு தான் ஆதிராவை அன்னைக்கு அரெஸ்ட் பண்ண வச்சதே. என்னன்னு சொல்ற? ஆமாடா, ஜெயராஜ் என்கிட்ட கேட்கும்போது எனக்கு முத கோவம் வந்தது. அப்புறம் எல்லா விஷயத்தையும் ஜெயராஜ் என்கிட்ட சொன்னான். அது ஜெயராஜ் சொன்னா சந்தேகம் வந்துருந்தா தேன்மொழிக்கும் ஏற்கனவே ஆதிராக்கும் ஆகாது. இதை பயன்படுத்தி தேன்மொழி வாயால சொல்ல வச்சோண்டா. நாங்க நினைச்ச மாதிரியே காதம்பரி வெளியில வந்தாடா. அப்போ வேலைக்குன்னா தூண்டில போட்டிருக்கீங்க, சிக்கிட்டா. ஜெயராஜுக்கு சின்ன டவுட், சந்தேகத்தை தான் தூண்டில போட்டான். ஏன்னா அதுக்கு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி போய் ஆதிரா ஜெயில போய் பார்த்திருக்கா. எல்லா விஷயத்தையும் என்கிட்ட சொல்ற ஆதிரா அங்க நடந்த விஷயத்த என்ன சொல்லல. நான் அங்க என்ன நடந்துங்கிறத தெரிஞ்சுக்கிட்டேன். ஆனா அதுக்கப்புறம் ஆதிராட்ட கொஞ்ச நாள் கழிச்சு நான் கேட்டப்போ எந்த விஷயத்த சொல்லணுமோ அதை தவிர அத்தனை விஷயத்தையும் என்கிட்ட சொன்னா. அப்பவுமே எனக்கு சந்தேகம் வர ஆரம்பிச்சுட்டேன். என்னன்னு சொல்ற? ஆமாடா, உன் கஜேந்திர அப்பாவை பார்த்தேன்டா. அவரை பாத்தியா? ஆதிரா உள்ள நுழையவும் அவர் எல்லா ஏற்பாடையும் பண்ணிட்டாரு. அவ என்னென்ன பேசுற அத்தனை ரெக்கார்ட் பண்ணிட்டாரு. ஆதிராவை எப்படி பாத்துக்கிட்டேன்னு உனக்கு தெரியும். ஆதிரா எங்க எனக்கு துரோகம் பண்ணிடுவானு பயத்துல அவர் முன்னுக்கூட்டியே போய் எல்லா ஏற்பாடையும் பண்ணிட்டாரு. கஜேந்திரன் மாமா தான் என்கிட்ட எல்லாத்தையும் சொன்னாரு. அந்த ரெக்கார்டை பூரா நான் கேட்டேன். ஆதிராவும் பேசியிருக்கா. ஆதிரா பேச்சுல பொய் இல்ல, உண்மை இருந்துச்சு. அவ எதையும் போட்டு கொடுக்கணும்னு நினைச்சு அங்க போய் பேசல. அவ சாதாரணமா பேசுறா. அதை தனக்கு சாதகமா பயன்படுத்திட்டாதான் காதாம்பரி. ஆனா உங்ககிட்ட அவ எந்த விஷயத்தையும் சொல்லலையே. அதான்டா எனக்கு சந்தேகமாயிட்டு. நானும் அந்த ஒரு வார்த்தையை சொல்லுவா சொல்லுவான்னு பார்த்தேன், சொல்லவே இல்லை. என்ன வார்த்தை? அதான் நம்ம குடும்பத்துல ஒரு கருப்பாடு இருக்குன்னு. ஆமா, அது யாரு? வேற யாரும் இல்ல, நம்ம தங்கச்சி ரோஹிணி தான். அண்ணா, நீ என்ன சொல்லிக்கிட்டு இருக்க? டே, அவளும் ஜெயராஜ் கூட சிஐடி தானே இருந்திருக்கா. அவன் நம்மளெல்லாம் வேலை பார்க்கதா போலீஸ் ஆபீசரா வந்திருக்கா. ஐயோ, நம்ம கிட்ட எதையும் சொல்லல. ஜெயராஜி, ரோஹிணி எல்லாரும் ஒன்னாதான் வந்திருக்காங்க. அப்புறம் என் கூட ஒரு பொண்ணு படிச்சால, அவதான் என்கிட்ட எல்லா விஷயத்தையும் சொன்னா. அப்புறம் ஜெயராஜ் கிட்ட உண்மை பூர்த்தி பண்ணிக்கிட்டேன். ஆமா, சிஐடியா தான் நம்ம ரோஹிணி இருந்திருக்கா. அட பாவி, நம்ம ரோஹிணி சிஐடிங்கிற உண்மை காதாம்பரிக்கு தெரிஞ்சிருக்கு. அந்த உண்மையை ஆதிரா கிட்ட சொல்லவும் ஆதிரா அதை என்கிட்ட வாயை திறக்கலடா. என்கிட்ட அதை வாயை திறக்க மாட்டேங்கிறாடா. அப்புறம் நானே ரோஹிணிட்ட போய் கேட்டேன், குட்டாளி வச்சா அவ நீ? அவ ஆதாரத்தை போட்டு வந்தது என்னமோ உண்மைதான். அதுக்கப்புறம் டெஸ்ட் அன்னக்கிளி அம்மா பேர்ல ஒண்ணு கூட இல்ல, அவளும் தேன்மொழி மேலதான் இருக்குன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் அவ அதுல இருந்து பின்வாங்கிட்டான். ஜெயராஜ் கேஸ்ல எவிடன்ஸ் கொடுத்தது அவதான். நம்ம கூடயே இருந்து எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணிருக்கா. பண்ணிட்டு அது ஜெயராஜுக்கு கொடுத்துருக்கா. அதுக்கப்புறம் இந்த ட்ரஸ்ட் வேற யாருக்காவது அரசியல் புள்ளிக்கோ கவர்மெண்ட்டுக்கோ போச்சுன்னா என்ன ஆகும்னு எல்லா உண்மையும் தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் இந்த கேஸை எப்படி திசை திருப்பணும் அப்படி திசை திருப்பிட்டு அவ அதுல இருந்து விலகிட்டா. நல்ல சிவன மாப்பிள்ள எல்லாரையும் கைது பண்ண வச்சதே ரோகிணி தான். அது சும்மா ஃபார்மாலிட்டிஸ்க்கு தான். ஏன்னா அவங்களுக்கு இதுக்கு எந்த சம்பந்தமும் இல்லைன்னு அவளுக்கு நல்லா தெரியும். ஒரு கடமைக்காக எல்லாம் பண்ணுனா. இது உனக்கு தெரியுமா? ஜெயராஜ் இப்பதான்டா என்கிட்ட சொன்னான். இப்பவும் ஜெயராஜுக்கு ப்ரெஷருக்கு மேல ப்ரெஷர், மேல இருந்து உத்தரவு இந்த கேஸை முடிக்கிறதுக்கு. அவன் அதனால தான்டா இங்கே சுத்திக்கிட்டு இருக்கான். பாவம் தான், கேஸையும் முடிக்க முடியாம பல மிரட்டலுக்கும் ஆளாயிட்டு தான் இருக்கான். அவனுக்கும் பல இடத்துல இருந்து மிரட்டலு. கொஞ்சம் ஆறுதலா இருக்குதே தேன்மொழி வச்சுதான் அவ காட்டுற பாசம் அக்கறை. ஏன்னா அவருக்கு ஃபேமிலி இல்லையா?
இல்லடா, ஏதோ பையன் இருக்கான்னு கேள்விப்பட்டேன். அது அவர் பையன் இல்ல, அவங்க அம்மா கிட்ட வந்து சொன்னாரே. அவங்க அம்மாவும் கிடையாது, அது அவங்க எல்லாமே இறந்துட்டாங்கடா. இவர் மட்டும் தான். அது அவர் பிள்ளை இல்ல, அவர் எடுத்து வளர்க்குற பிள்ளை. எடுத்து வளர்க்குற பிள்ளையா? ஒரு சீடி விஷயமா போகும்போது ஏதோ அளவுக்கு அதிகமா கடன் வாங்கி புருஷன் பொண்டாட்டி பச்சை பிள்ளைய விட்டுட்டு தற்கொலை பண்ணி இறந்துட்டாங்க. அந்த கேஸ் விஷயமா அந்த வீட்டுக்குள்ள நுழையும் போது அந்த குழந்தை மட்டும் வீட்டுக்குள்ள அழுதுட்டு கிடந்திருக்கு. பிறந்து 40 நாள் எவ்வளவுதான் ஆயிருந்திருக்கு. அடப்பாவிகளா, கடன் சும்மா நல்ல வசதியானவங்க தான். ஏதோ அளவுக்கு அதிகமா சூதாட்டம் நினைக்கிறேன், அதுல இறந்துட்டாங்களாம். அந்த குழந்தை மட்டும் அங்க அனாதையா நின்னுது. சொந்தக்காரங்க யாருமே வாங்க வரலையா. சரின்னு ஒரு ஆயமாவத்தை ஏற்படுத்தி அவரே அந்த குழந்தை வளர்க்க ஆரம்பிச்சிருக்காரு. அது அவர் குழந்தைலாம் கிடையாது. அவர் கல்யாணம் நான் இன்னும் பண்ணலடா. அப்போ நீங்க மிலிட்டரியில இருக்கும்போது வேண்டதால பார்த்தது நான் தான்டா. அவரு அது வந்து நான் பார்த்த வேலை தான்டா. என்ன நீ சொல்ற? நான் வயசு கோளர்ல பண்ண வேலைடா. நான் நல்ல சேட்டை பண்ணுவேன். இன்னொன்னு, எனக்கு பின்னாடி நடக்கிறது எதை பத்தி நான் கவலைப்பட மாட்டேன். நான் பின்னாடி என்ன நடக்குன்னு யோசிக்க மாட்டேன். பின்னாடி பத்தி வரப்போறதை பத்தி நான் கவலைப்படவும் மாட்டேன். அந்த நேரத்துல நான் ஹாப்பியா இருக்கேன்னா, அந்த நேரத்துல அந்த வேலையை நான் முடிச்சேன்னா, அந்த சொல்யூஷன் கிடைச்சதா அது மட்டும் பார்க்கக்கூடிய ஒரு குணம் எனக்கு இருந்துடா. நான் எப்பவுமே அதெல்லாம் சக்சஸ் பண்ணிடுவேன். இப்போ ஒரு பிரச்சனை வருதுன்னா அந்த நேரத்துல கரெக்டா முடிச்சிருவேன். பின்னாடி அதுக்கு என்ன வரும்லாம் யோசிக்க மாட்டேன். அப்போ அதை பாத்துக்கலாம்னு நினைச்சு அசால்ட்டை விடக்கூடிய ஒரு குணம் உள்ளவன். சரி, நான் சேமத்துறன்னு சொல்வேனே, அவர் கூட குற்றாலத்துக்கு போயிருந்தேன்டா. அப்ப நீ முன்னாடி குற்றாலத்துக்கு வந்திருக்கியா? ஒரு மாசம் இருந்திருக்கேன்டா. ஒரு மாசம் குற்றாலத்துக்கு இருந்தியா? ஆமாடா. நீ முழிக்கிற பார்த்தப்போ தேன்மொழி உனக்கு முன்னாடி தெரியுமா? இல்ல இல்ல.
என் புருஷனை பார்க்க கூடாது சொன்னதுக்கு நீ யாரு? ஏய் கத்தாதடி, பார்க்க கூடாதுன்னா பார்க்க கூடாதுதான் சொல்லிக்கிட்டு இருக்கல. நான் இங்க டாக்டர், நீ டாக்டர் இல்ல, புரியுதா? வெளியில போ. அதான் கேக்குறேன், என் புருஷனை பார்க்க கூடாதுன்னு சொன்னதுக்கு நீ யாருன்னு கேக்குறேன். ஏன் நீ அவருக்கு யாரு? இங்க பாரு, நீ இப்படிலாம் பேசணும்னு கண்ணை கசிக்கிட்டு உள்ள போறவன் நான் கிடையாது. நீ இப்படி சொல்றதுனால நான் வேதனைப்பட போறது கிடையாது. நீ என்ன சொன்னாலும் அதுக்கு சரின்னு சொல்லிட்டு போனாலும் போவேனே தவிர கந்த அழ மாட்டேன், புரியுதா? அவர் இப்ப பேசண்டே, நீ பார்க்க கூடாது. இப்ப நீ அவரை பார்த்தனா மறுபடியும் அவர் கோமா ஸ்டேஜுக்கு போயிருவாரு, காப்பாத்தவே முடியாது. மரியாதை வெளியில போ. ஏன் பேஷண்ட காப்பாத்த வேண்டியது ஏன் பொறுப்பு. ஒரு டாக்டரா நான் தான் அவரை காப்பாத்தணும். வெளியில போ. நான் என் புருஷனை பாப்பேன். இங்க பாரு, கோத்த கலப்பிடாத, வெளியில போ. உனக்கு இப்போ உன் புருஷன் மேல பாசம் இல்ல, கோவம் தான் இருக்குது. அந்த கோத்தை அங்க கொண்டு காட்டாத. அவர் இப்போ உன் புருஷனா இல்ல, பேஷண்ட். முதல்ல புரிஞ்சுக்க. நீ என்ன படிச்சியோ? ஓ, உன்கிட்ட பேசினா அவருக்கு கிளுகிளுப்பா இருக்கு, என்ன பார்த்தா கோவமா இருக்குது. ஆமா, ஆமாவா, உறைஞ்சு வரைஞ்சி கெட்ட பொண்டாட்டி உனக்கே பேசுறதுக்கு கூச்சமா இல்ல? ஆமா சொல்லல, எனக்கு எப்படி கூச்சம்? சரி, போயிட்டு 2 நாள் கழிச்சு வா, போ. ஏ வழி விடுறே. முடியாது.
யாதிரா போய் நாளைக்கு வா போ.
ஓ, குடும்பமா சேர்ந்து ஒன்னா கும்மி அடிக்கீங்க. நீங்க சேர்ந்துட்டீங்களா மாமா இவ கூட?
லூசு மாதிரி பேசிட்டு இருக்காத, போ.
ஆனா நல்ல சாமர்த்தியண்டி உனக்கு. ஒட்டுமொத்த குடும்பத்தையும் உன் கைக்குள்ள வச்சுட்டியே. எல்லாம் அந்த ட்ரஸ்ட் உன் கைக்கு வந்ததுனால தானே? ஓ, கோடிக்கணக்கான சொத்துக்கு இப்ப அதிபதி, அதனால கோடீஸ்வரி எல்லாம் சுத்தி சுத்தி வராங்க, அப்படிதானே?
அல்ப அல்ப தன்மை பேசாத. பொண்ணுத்துல பொண்டாட்டி மாதிரி பேசு. சே, பொண்ணு திரைக்குன்னு ஒரு கௌரவம் இருக்குது, அதை நாசம் பண்ணிடாத. போ. பொண்ணு திரை அசிங்கப்படுத்திட்டு அலையாத. அவன் யார் சொத்துக்கு ஆசைப்பட மாட்டான். இத்தனை வருஷம் டிபார்ட்மெண்ட் இருக்கான், ஒருத்தர் ரூபா கூட இவன் கை நீட்டி வாங்கினது இல்ல. சே, அவன் பொண்டாட்டி என்ன லட்சணமா இருக்கா.
அதான் உடஞ்ச உறவு ஒட்டி இருக்கீங்களா, ரொம்ப அனன்யமா இருப்பீங்க. இப்ப நான் எது பேசினாலும் அப்படித்தான் இருக்கும். ஒழுங்கு மரியாதையா வழி விடுங்க. நீங்க ரெண்டு கொஞ்சம் இருந்தா இங்க வந்து கொஞ்சுங்க. நான் என் புருஷனை பார்க்கணும். இங்க பாரு, ரொம்பலாம் பேச விட மாட்டேன். செக்யூரிட்டிஸ் இருக்காங்க, கூப்பிட்டேன்னு வச்சுக்க துண்டு கடத்திக்கு வெளியில போட்டுருவாங்க. பொண்ணுத்திர ஒய்ஃபுனாலதான் நான் இவ்வளவு பேசிக்கிட்டு இருக்கேன். போ. உன்கிட்ட செக்யூரிட்டிஸ் இருக்கலாம், என்கிட்ட ரவுடிகள் இருக்காங்க. பார்க்கலாமா?
அட கூர்க்கட்ட கூட போனா போயேன். அவன் இப்ப உன்னை பார்க்க கூடாது. உன் மேல கொலை வெறியில இருக்கான். நீ சொத்தை கட்ட அவன் விட்டு வைப்பானா? அவன் யார் சொத்துக்கும் ஆசைப்பட மாட்டான். சொத்து கட்டி பிரச்சனை பண்ணிட்டு இருக்க. அந்த காதாமை கூட சேர்ந்துக்கிட்டு குழந்தை கூட சேர்ந்து குழந்தை பத்தி
எவ்வளவு ஒத்திக்கு தூக்கி கொடுப்பாங்க, நான் பாத்துக்கிட்டு இருக்கணுமா?
பாரு. பொண்ணுத்துல கோத்துக்கு ஆளாயிராத. சொன்னா கேளு. அவன் லேச சில காரியங்களை மன்னிக்க மாட்டான். இப்ப அந்த லிஸ்ட்ல தான் நீ இருக்க. உன்னெல்லாம் மன்னிக்கிறது கஷ்டம் தான். போ, வாழ்க்கை இழந்துட்டு போயிடாத. போ. உனக்கே சொத்துக்கு இவ்வளவு ஆசை. போ.
ஆமா, இவரு லவ் பண்றாங்க மட்டும் சொத்துக்கு ஆசையா பல்ல பாருங்க.
என்ன உளர்ற?
நீங்களும் ராணி பிரிஞ்சீங்களே, திரும்ப எப்படி வந்து சேர்ந்தீங்களா? உங்க ராணி மாமா மாமான்னுட்டு போறாளே, எப்படி? உங்க உயிர் தோழர் விக்ரமே அவ சொத்து பாதி தூக்கி கொடுத்திருக்காரு. அதுக்கப்புறம் தான் அத்தான் மாமான்ட்டு கொஞ்சிக்கிட்டு வரா. ஒண்ணுமே இல்லாத அவளுக்கு சொத்து எவ்வளவு முக்கியம் தெரிஞ்சிருக்கு. பரம்பரையா பணக்காரி, ஜமீன் குடும்பம். நான் விட்டுருவேன்.
நீ சொல்றது உண்மையா?
ராணியே என்கிட்ட சொன்னா, நான் ஒண்ணும் போய் சொல்லல. இப்படியே மாத்தி மாத்தி போட்டு கொடுத்துட்டு சண்டை போட்டு உருளுங்க. எனக்கு உள்ள வேலை இருக்குது. ஆனா ஒண்ணு, நீ பொண்ணு தெரிய பார்க்க முடியாது. மீறி உள்ள வந்த தொலைச்சிடும் தொலைச்சி.
நீ உண்மை சொல்றியா?
ஆமாம்மா, நான் உண்மைதான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். அது அவளே எங்க அம்மா கிட்ட சொன்னா.
சரி, நீ இப்ப பொண்ணுத்துறை பார்க்க வேண்டாம், போ.
நான் பாப்பேன்.
நீ பார்த்தா அவனுக்கு ஹார்ட் அட்டாக் வந்துடும். நீ அம்மா கிட்ட சண்டை போட்டது, சொத்துக்கு ஆசைப்பட்டது, நீ காதாம்பரி கூட சேர்ந்துருக்காது. அவன் கொலை வெறியில இருக்கான். இப்போ உன்னை பார்த்தா அடிச்சே கொன்னுருவான். வீட்டுக்கு போ. வீட்டுக்கு வருவான்னு ரெண்டு நாள்ல. போ.
என்ன சரி, இன்னைக்கு நான் பார்த்துட்டு தான் போவேன்.
அடிக்க வச்சிடாத. போ. போன்னு சொன்னேன், போ. புருஷனை நம்புறது கிடையாது, சொந்த பந்தத்தை நம்புறது கிடையாது. போ. எனக்கு என்னமோ நீ பொண்ணு இழந்துருவான்னு தோணுது. அவன் பண்ணிருக்க தியாகம் உனக்கு தெரியாது. சொன்னா கேளு, போ.
ஆமா, பெரிய தியாகம். குடும்ப குடும்பம்னு எனக்கு கண்டுக்கிறதே இல்லை.
கிறுக்கி மாதிரி பேசிட்டு இருக்காத. அவன் செஞ்ச தியாகம் தெரிஞ்சதுன்னா நீ கால் மாட்டிலே கிடப்ப. அவன் குடும்பம் குடும்பம் இருக்கிறதே அது உனக்காக தான். போ, போன்னு சொல்றேன்ல.
நீங்க இப்படி நான் ஒத்தையில வந்து என்ன பார்க்க விட மாட்டீங்க. இருங்க, எங்க அம்மாவை கூட்டிட்டு வரேன்.
இவன் சொன்னது மட்டும் உண்மையா இருந்தது. நான் யாரும் இப்போ அப்படி பணத்துக்கு மேல போயிருக்கா. உனக்கு அவ்வளவுதான் நம்பிக்கை என் மேல? இல்ல அவ்வளவுதான் உனக்கு நம்பிக்கையா? அப்போ பணத்து மேல அந்த நம்பிக்கை உனக்கு என் மேல இல்ல. உன் எதிர்காலத்துக்கு நான் வேணும்னு நினைக்கல, பணம் கூட இருந்தா போதும்னு நினைச்சிட்டு அப்படித்தானே? பயம். நானே விட்டுட்டு போனாலும் அந்த பணம் உன்னை பாதுகாக்கணும்னு பயந்துட்டேன். சே, உன்னை நேசித்தவனுக்கு தெரியாதடி உன் எதிர்காலத்துக்கு என்ன பண்ணணும்னு. இவ்வளவுதான் உன் நம்பிக்கை இல்ல. நாம ரெண்டாம் தரமா இருக்கோம். நமக்கு வாழ்க்கை கொடுக்க வர பொண்ணுக்கு எதிர்காலத்துல எந்த பிரச்சனையும் வரக்கூடாதுன்னு நான் பார்த்து பார்த்து பண்ணிருக்கிறது உனக்கு தெரியுமாடி? நம்மளை நம்பி வர பொண்ணு கண் கலங்கி நின்னுடக்கூடாதுன்னு நான் உன் எதிர்காலத்துக்காக சேர்த்து வச்சிருக்கிறது உனக்கு தெரியுமாடி? காதலிய பொய்யாக்கிட்டியடி. நான் எந்த நம்பிக்கை இல்லடி நான். இல்ல, நான் இவளை நம்பல. அதை சொல்றதை நம்ப மாட்டேன். இல்ல இல்ல, ராணி அப்படிலாம் பண்ணிருக்க மாட்டா. அவ பணத்துக்குலாம் போறவே இல்ல. இல்ல ஏமாத்திராதடி. உண்மையா நேசிச்சேன்டி, உண்மையா நேசிச்சிருக்கேன்டி. ஏமாத்திராதடி. நீ எதுவும் வாங்கியிருக்க கூடாது, நீ எதுவும் வாங்கியிருக்க கூடாது.
உண்மை காதல் என்று இங்கு ஒன்றும் இல்லை. நீயும் காதல் கொள்ள வேறு பெண்ணா இல்லை. நீயும் வாழும்போது வாழ வேண்டும் வழியா இல்லை.
இன்னும் 5 நிமிஷத்துல ஆபரேஷன் தியேட்டர்ல நிக்க. இந்த ஆபரேஷன் நீ தான் பாக்குற.
நானா?
சீக்கிரம் போய் ப்ரிப்பேர் ஆகு போ.
இந்த ஆபரேஷன் நீங்க தானே பண்ணுவீங்க?
இல்ல, இந்த திருப்பி நீ பண்ணு போ.
நிஜமாவா?
ஆமா, நீ பண்ணு. முக்கியமான கேஸ், சீக்கிரம் உள்ள போ.
அரை மணி முன்னாடி சொல்லியிருந்தா நான் ப்ரிப்பேர் ஆயிப்பேனே.
இல்ல சொன்னா நர்வஸ் ஆயிருவேன், அதான் சடனா சொன்னேன். சீக்கிரம் ஆபரேஷன் தியேட்டருக்குள்ள போ. ஏற்கனவே நல்லா தெரிஞ்சது என்ன, கவனமா பண்ணு.
அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன். ஏற்கனவே அந்த கேஸை நான் பார்த்துருக்கேன். அவரை நான் கொஞ்சம் ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டு தான் இருந்தேன், எனக்கு தெரியும்.
சரி, சீக்கிரம் உள்ள போ.
நீங்க வரீங்களா?
நான் எதுக்கு
இல்ல கேட்டேன்.
வரணுமா?
அதே
கூப்பிட்டா வரேன்.
வாங்க.
உன்னோடு உலகம் சுத்த கப்பல் வாங்கட்டுமா? உன் பேரில் உயிரை உனக்கு உயிலும் எழுதட்டுமா? நான் பறவையாகும் போது உன் விழிகள் அங்கு சிறகு. நான் மீன்களாகும் போது உன் விழிகள் கங்கையாறு. பூக்களுக்கு நீயே வாசமடி, புன்னகைக்கு நீயே தேசமடி.
சார், உங்களுக்கு பிபி அதிகமா இருக்கு, பெட்ல ரெஸ்ட் எடுங்க, டேப்லெட் கொண்டுட்டு வரேன்.
தேவையில்லை.
ஒரு டாக்டரா கேட்டேன், பேசாம போய் படுங்க, டேப்லெட் எடுத்துட்டு வரேன்.
தேவையில்லை.
சார் போங்க சார். சொல்ல சொல்ல கேட்காம போங்க.
ஆ,
போங்க சார்.
போய் தொலைறேன்.
ரொம்ப தான் சலிச்சுக்கிட்டாங்க. ட்ரீட்மெண்ட் கொடுப்பானா நான் இதை பார்ப்பேனா? அது இன்னைக்கு ஸ்பெஷலா ஆபரேஷன் வந்திருக்கு. இந்த ஆபரேஷன் மட்டும் நான் பிடிச்சிட்டேன், நான் கண்ட கனவு நிஜமாயிரும். எப்படி அதை இன்னைக்கு சூப்பரா பண்ணிடணும். இது ஸ்பெஷல் ஆபரேஷன் ஆச்சே, எப்படி சார் எனக்கு கொடுத்தாரு? சரி சீக்கிரம் போயிடும்.